வேலையா வேற ஒரு ஏரியா பக்கம் போயிருந்தேன். அங்க ஒரே பொண்ணுங்க கூட்டமா இருந்தது. சரி, ஏதோ கோயிலா இருக்கும்னு போல நினைச்சா அது ஏதோ சோழியோ தோழியோ பெண்கள் விடுதியாமே. அதுங்களுக்கு தான் ஆல்ரெடி தனியா காலேஜ், யூனிவர்சிட்டி, ஹாஸ்டல்னு இங்க நிறைய இருக்கே. இது வேற எதுக்கு தோழின்னு ஒன்று புதுசா?
இது வெளியூர்ல இருந்து வேலைக்காக வந்து சென்னையில தங்குற பெண்களுக்கு பணிபுரியும் மகளிர் விடுதி. நல்ல விஷயம் தானே அண்ணா?
சம்பந்தா, பிஜி ஹாஸ்டல், பிஜி அகாமடேஷன்லாம் மார்க்கெட்டில் ரேட் அதிகம், எல்லாராலையும் சமாளிக்க முடியாது. அதனால தான் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது.
ஆம்பளை பசங்க கூட தான் சென்னையில வந்து தங்கி வேலை செய்றா. அவளுக்கு தோழன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்க சொல்லுங்களேன். எல்லாத்துக்கும் அரசே செலவு செய்யணும்னா டாக்ஸ் கட்டுறவளுக்கு தானே ரொம்ப கஷ்டம்.
இவர் பெரிய ஆடிட்டர் ஜெனரல், அப்படியே நஷ்டம் வந்ததை கண்டுபிடிச்சிட்டார்.
அடே அரசா, நீ இரு, இந்த பக்தனை நான் வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஏன்பா சம்பந்தா, இப்போ நீ தோழி மகளிர் விடுதி வேண்டாம்னு சொல்றியா, இல்லை தோழன் ஆண்கள் விடுதி வேணும்னு சொல்றியா?
ரெண்டு கருமமுமே வேண்டாமா. எதுக்கு இப்படி டாக்ஸ் பேர் மணி கரியாக்கணும்னு?
அப்போ அரசு சரியா இயங்காம நல்ல லாபம் ஈட்ட மாட்டேங்குதுன்னு சொல்றியா?
இல்லையா பின்ன, லாபத்தை ஈட்ட வேண்டாமா தனியார் கம்பெனி மாதிரி?
சம்பந்தா, நீ இந்த அமுதம், காமதேனு, காதி இதுலெல்லாம் பொருட்கள் வாங்குறதானே? அங்கெல்லாம் அரசோட மானியத்தினால தான் விலை குறைவா இருக்கு அப்படிங்கிறது உனக்கு தெரியும் தானே?
இல்லையே, நான் எதுவும் அங்க வாங்கினது இல்லையே.
மாசம் மாதம் 25 கிலோ அரிசி, 6 கிலோ பாசிப்பருப்பு, 5 கிலோ துவரம் பருப்பு, 10 கிலோ இட்லி அரிசி, 2.5 கிலோ உளுந்து, 3 கிலோ நெய். இப்போ புதுசாக தம்பி பையனுக்கு 4 மேகி பாக்கெட் வேற.
சரி சரி, நான் போறதில்ல. ஆத்துல ஆம்பளையாதான் அதெல்லாம் வாங்குறது வழக்கம். அது இருக்கட்டும். அங்க நான் மட்டுமா வாங்குறேன்? எல்லாரும் தான் வாங்குறா. அதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்?
அந்த மாதிரியான நியாய விலை கடைங்கிறது முதல்ல ஏழைகளுக்கு, அப்புறமா குறைந்த வருவாயில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் கிளாஸ்க்கு. மற்றவங்க சிலர் பயன்படுத்துறதையும் யாரும் தடுக்க முடியாது. அரசுங்கிறது வெறும் லாபம் ஈட்டுற கம்பெனி கிடையாது. வெல்ஃபேர் ஸ்டேட்டோட குறிக்கோளும் லாபம் ஈட்டுறதா இருக்கவே கூடாது. நட்டம் வராமல் பார்த்துக்கணும், அதான் சரி. அப்படிதான் இந்த கோவில் பூஜை, கும்பாபிஷேகம், தேர் பவனி, தேர் திருவிழா எல்லாமே நடக்குது.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேதம் வேதம் வேதம். வேற உலக அறிவே நான் வளர்த்துக்கலாமா?
சம்பந்தா, அப்போ வேதத்தை பற்றி பேசலாமா?